ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
நான் வருவேன். மிக முக்கியமான காரணம் அந்த அன்பு தான். சொந்த வீட்டுக்கு எங்கள் அம்மாவை பாப்பாவை பார்க்க போகிறது கூட ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது. ஆனால் இவர் ஏதோ ரொம்ப சொந்தக்கார மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை அண்ணா எங்கே இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்குற ஒரு விழாக்கு வர்ற வரலைங்கிறது அப்புறம், ஆனால் உரிமையோடு கேட்கக்கூடிய ஒரு சகோதரராக மாறிட்டார். அது பதவி, கழகம், பொறுப்பு அதையெல்லாம் விட்டுருங்க. அதை தாண்டி நட்பாக சொல்கிறேன் நான். அந்த நட்பு முன்னிறுத்தும் போது எங்கிருந்தாலும் தட்டி கழிக்க முடியல. வேற எங்கேயோ இருந்தாலும் ஒடியாற வேண்டிய கட்டாயம் வந்து அந்த அன்பினால் மட்டுமே நடக்குது. அது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த தொடர்ச்சியாக எல்லா விழாக்களையும் நான் பார்த்துக்கிட்டு வர்றேன். அது போக இரண்டு நிகழ்வுகள், புகைப்பட நிகழ்வு நிகழ்வுகள், இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய நிகழ்வு நூற்றாண்டு நிகழ்வு, இதையெல்லாம் நான் போய் பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதை அழகுணர்ச்சியோடு செய்யணும். கோயம்புத்தூர் சைடெல்லாம் பேசும்போது கூட திட்டும்போது கூட, இங்கே பாருங்க மாமா நீங்கள் பண்ணுறது சரியில்லைங்க, ஆமாங்க சொல்லிவிட்டேங்க, நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி இப்படின்னு வாங்க போங்கன்னு மரியாதை கொடுத்துக்கிட்டே தான் திட்டிக்குவாங்க. சாபம் விட்டுக்குவாங்க, நீங்கள் நாசமாக போகணும்பாங்க. இது அதில் கூட மரியாதை குறையாமல் நாசமாக போகணும்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு மரியாதையை விட்டு கொடுக்காமல், கலாச்சாரத்தை விட்டு கொடுக்காமல் ஒரு வாழ்க்கை முறையை அமைச்சுக்கிறது இருக்கு இல்லையா? அதுபோல் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதை அழகுணர்ச்சியோடு செய்யறது ஒரு பெரிய திறமை. அது கலைஞர்கிட்ட இருக்கும். கலைஞர்கிட்ட எப்படி வந்தது அப்படின்னா அது கழகத்தினுடைய அடிப்படை குணாதிசயம். திமுக உருவான காலத்திலிருந்தே திமுகவினுடைய போஸ்டர்ஸ், சின்ன சின்ன அரசியல் நையாண்டி போஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கார்ட்டூனை அரசியலுக்கு பயன்படுத்தினது டிஎம்கே தான். கம்யூனிஸ்டுகள் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அவங்க எப்படின்னா போய் கையில் எழுதிட்டு வருவாங்க. ஒரு அது அது வந்து இல்லாத சூழ்நிலை அப்படிங்கிறத கூட வச்சுக்கலாம். ஆனால் அது கையில் வரைஞ்சி வரைஞ்சி ஒட்டுவாங்க. அந்த கான்செப்ட் வந்து கம்யூனிஸ்ட் இது. ஆனால் அதை அழகுபடுத்தி அதை ஒரு ஓவியர் வச்சு ப்ராப்பராக கார் கார்ட்டூன் கான்செப்டில் அதை கொண்டு தெரு தெருவாக ஒட்டி அழகுபடுத்தி ஒட்டுறது இருக்கு இல்லையா? திட்டுறது தான். அவன் லஞ்சம் வாங்கிட்டான், அவன் அவன் மோசமானவன்னு திட்டுறது தான். ஆனால் அதை அழகாக திட்டுறது, அதில் வந்து கொச்சை இல்லாமல் எதிராளி கூட ரசிக்கும்படி திட்டுறது. அந்த ஆள் பாடுறா இவன் நம்மளை கூட அழகத்தான் வரைஞ்சிருக்கான்டா, இன்னும் அந்த இடம் கொஞ்சம் மீசை கூட சரியாக வரையல அப்படின்னு பேசிக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர கொச்சையாக திட்டுறது வந்து இருக்காது. ஆனால் எனக்கு வருத்தம் உண்டு, இவ்வளவு அழகான இவ்வளவு இலக்கியத்தன்மை உள்ள ஒரு அமைப்பில் நம்ம கழக அமைப்பு சூழ்நிலையிலேயே சில கொச்சையான சில மேடை பேச்சுக்கள், மேடை பகிர்வுகள் பல இடங்களில் நடக்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அது இல்லாமல் இருக்கணுங்கிறத என்னுடைய ஆசை. அந்த ஆசையை என்னை போல பொது மனிதர்கள், பொது கலைஞர்களாக இருக்கிறவங்க இந்த கழகத்துக்கு நம்ம வந்து முன்னோடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். இந்த கழகம் அடுத்த தலைமுறைக்கும் இந்த இந்த சர்வீஸ், இந்த இது போன்ற நாட்டு மக்களுக்காக பயன்படக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய அரசியல் அமைப்பு அடுத்தடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும் அப்படின்ட்டு முன்னெடுத்து பேசுகிறோம் இல்லையா? எங்களுக்கெல்லாம் உறுத்தல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி செயல்கள் எங்களுக்கெல்லாம் உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். ஆனால் அது நடக்குது, குறைக்கணும். அது சகோதரர் சேகர் பாபு மேடையில் பார்த்தீங்கன்னா கல்யாண வீடு மேடைகள் தான் இது. ஒரு நான் அதை பார்ப்பேன். இந்த மேடை ஏன் எனக்கு இன்னும் க்ளோஸ் ஆகுதுங்கிறதுக்கு அது ஒரு காரணம். அவர் பழக்க வழக்கம் குடும்பமாக இருக்கலாம். நான் வந்து நிற்கிற மேடையும் எனக்கு ஒரு குடும்ப வாழை மரமெல்லாம் கட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கல்யாண வீட்டில் தான் அது மாதிரி செய்கிறது. ஒரு காது குத்து கல்யாணத்துக்கு நாம் செய்கிற மாதிரி தான் ஒரு அரசியல் நிகழ்வையை செய்யக்கூடிய அடிப்படை கலாரசிகன் அவர். ஒழுக்கம், அவர் அவருக்கான குணாதிசயத்தை தன் சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேர்கிட்டையும் விதைச்சிருக்கார். அத்தனை பேரும் சகோதரர் சேகர் பாபு மாதிரியே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால செயல்பாடு ஒழுக்கமாகிறது. இது நமக்கு பொது வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கிற ஒரு விஷயம், தனிப்பட்ட வாழ்க்கை கற்றுக்கிற விஷயம். நம்ம நாலு பேரை வச்சு வேலை செய்யும் போது கூட நான் என்ன நினைக்கிறேங்கிறத நாலு பேருக்கு பகிர்ந்துட்டு அவனை ஒரு உறவுக்காரன் போல நம்ம பாவிச்சோம்னா அவன் நம்ம வீட்டில் ஒருத்தனாக இருந்து நம்ம நினைக்கிறத செஞ்சு கொடுப்பான். அங்கே தான் ஜாதி, மதம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், கருப்பு சிவப்பு இதெல்லாம் அடிபடுது. அந்த அடிபடுற தன்மையில தான் ஒரு செயல் முழுமையடையுது, அழகடையுது. இந்த இந்த இது வந்து ஒரு பொது நிகழ்வு, ஒரு தெருவில் வந்து நடக்கிற நிகழ்வு. ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடக்கிறது ஒரு அரங்கத்துக்குள்ள திட்டமிட்டு நடத்துகிற நிகழ்வு. அங்கே போய் பாருங்கள், ரெட் கார்பெட்டாக இருக்கட்டும், அந்த சைடு பேனராக இருக்கட்டும், லைட்டாக இருக்கட்டும், உள்ள ஃபோட்டோ அரேஞ்ச்மெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே என்னவோ அங்கே தான் அது. சரியா? அப்போது ஒரு நிறைவு இருக்கிறது. இந்த நிறைவு கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை நினைவு கொண்டுவதற்கு நாம் செய்கிற நினைவு. அப்போ கலைஞர் எப்படி இருந்தார்? கலைஞர்கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒழுக்கமான விஷயங்கள் இருக்கும். கலைஞருடைய கையெழுத்து இருக்கு இல்லையா? கலைஞருடைய கையெழுத்தை வந்து நீங்கள் தஞ்சாவூர் கோயிலில் ராஜராஜனுடைய அந்த பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் கீழே பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்கும், அப்படியே எழுதி ஓட்டத்தில் ரன்னிங் லெட்டராக இருக்கும். அது வந்து ஆயிரம் கிமு கிபி ஆயிரத்தில் வெட்டின கல்வெட்டு. அதில் தமிழ் வந்து ஒரு எழுத்து இப்படி ஓடி இருக்கும்.
அந்த எழுத்து பேட்டர்ன் கலைஞர்கிட்ட இருக்கும், கலைஞருடைய எழுத்தில் இருக்கும். கடைசி வரையிலும் அவர் மரணிக்கிற வரையிலும் கூட அந்த எழுத்து மாறவே இல்லைங்க. அப்படியே ஒரு ரன்னிங் லெட்டர் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை ஃபாண்ட் ஆக்கணும். அந்த எழுத்தை கலைஞர் உரு, கலைஞருடைய எழுத்துரு அப்படின்னு அடுத்த தலைமுறைகளுக்கு அதை சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வந்து கலைஞர் எழுத்துருவாக அதை மாற்றலாம். ஒருவேளை யாராவது அதை முயற்சிருந்தாங்கன்னா என்னுடைய பாராட்டுக்கள். அது மிக முக்கியமானது. அவருடைய எழுத்தே ஒரு ஓவியமாக இருக்கும். அதுபோல் அவர் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சாருன்னா மெனக்கெடுவார். போய் அது வந்து ஒரு கட்டடம் கட்டுறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து வள்ளுவர் கோட்டம் கட்டுறதா இருந்தாலும் சரி, கண்ணகிக்கு கோட்டம் கட்டினாலும் சரி, திருவள்ளுவர் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அண்ணா அவர்கள் வந்த பிறகு முதல் திமுகவினுடைய அரசமைப்பில் பெரு திருவள்ளுவருக்கு ஓவியம் வரையப்படுகிறது. அமர்ந்து கால் மேல் கட்டு எழுத்தாணியை வச்சு ஓவியம் வரைகிறதாக அண்ணா ஒரு அடையாளமாகிட்டார். இப்போ கலைஞர் வர்றார். இதே திருவள்ளுவரை அமர வைக்க வேண்டாம், நிற்க வைப்போம். அமர்ந்திருக்கக்கூடிய திருவள்ளுவர் அண்ணா, நிற்கக்கூடிய திருவள்ளுவர் கலைஞர். அதே திருவள்ளுவர் தன் அடையாளமாக மாத்துறார். தமிழு தமிழினுடைய அடையாளத்தை தன் அடையாளமாக மாற்றிக்கொள்வதற்கு அவர் அழகுணர்ச்சியோடு தான் செஞ்சார் எல்லாத்தையுமே. இன்னைக்கு ஓமந்தூரார் கட்டிடம் இருக்கலாம், அது வந்து ஒரு அரசாங்க அரசுனுடைய சட்டப்பேரவைக்காக கட்டப்பட்டது. அதுக்கு அவர் வீல் சேரில் அமர்ந்துக்கிட்டு போய் பார்த்த நாட்களை பார்த்தீங்கன்னா கட்டடம் கட்டின நாட்களை விட அதிகமான நாட்கள். அப்போது பெரிய விஷயமா இருக்கட்டும், சரி, சின்ன அழைப்பிதழ், ஒரு விழா அழைப்பிதழ், ஒரு சீரணி அரங்கத்தில் வந்து அன்னைக்கு ஒரு மேடை போய் நின்று நைட்டோட நைட்டு அந்த துண்டை கட்டிக்கிட்டு அவர் வந்து வேடிக்கை பார்த்துருக்கார். இதெல்லாம் புகைப்படம் இருக்குது. இப்போ நான் பேசுகிறது எதுவும் இட்டு கட்டி பேசுகிறதோ உங்களுக்காக பேசுகிறதோ இல்லை. அப்போது ஒரு கலைஞனாக தன்னை நினைத்து கொண்டு அரசியல் என்பது கலைத்துவமாக அழகுபடுத்தி பார்க்கிறது. அங்கதான் எவர் ஒருவரிடம் அழகுணர்ச்சி இருக்கிறதோ, எவர் ஒருவரிடம் அந்த ஒழுக்கம் வருகிறதோ, அப்போ அதிகமாக மக்களின் மேல் கவனம் வரும். அந்த மக்களோட பழகிறதுக்கான சந்தர்ப்பம் வரும். அந்த சந்தர்ப்பத்தை அவர் வாழ்நாள் முழுக்க செஞ்சிருக்கார். புகைப்படங்களை பார்க்கும்போது அவருடைய புகைப்பட சட்டசபையிலிருந்து பேசுறது, பெரிய பெரிய ஆளுமைகளோட நின்று பேசுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் எடுத்தீங்கன்னா அல்சேஷன் நாயோட அவர் உட்கார்ந்துக்கிட்டு சிரிக்கிற புகைப்படம் அவ்வளவு அருமையான புகைப்படம். அது இன்னைக்கு வரையிலும் பெரிய ஊடல் வெளியில் வரவே இல்லை. அது வந்து சும்மா இப்படி கொஞ்சம் மாதிரி எல்லாம் இருக்காது, தலையை சாய்ச்சிக்கிட்டு ஒரு மாதிரியாக சிரிப்பார். அந்த குழந்தையாக நீங்கள் மாறி அவ்வளவு எளிமையாக மாறும்போது தான் நீங்கள் தன்னுடைய வளர்ப்பு பிராணி பிராணிட்டு கூட நீங்கள் வந்து ஒரு குழந்தையாக நீங்கள் மாறி நிற்பீங்க. அது வந்து அல்சேஷன் அப்படியே சரியாக பெரிய மனுஷன் மாதிரி உட்காந்துருக்கும், இவர் குழந்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த புகைப்படம் பாருங்க, அது அது வந்து கலைஞர் மாதிரி உட்காந்துருக்கும், இவர் வந்து ஏதோ அல்சேஷன் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்பார்.
அந்த அந்த உறவுகள் வந்து அப்படி பரிமாற்றம் அடைகிறது. இப்படி என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்த கலைஞர் அப்படின்னு ஒன்று இருக்குது, அறிவு கொண்டு பார்த்தது இருக்குது. இப்போ அறிவை தாண்டி நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்ட கலைஞர்னு ஒன்று இருக்குது. படித்து தெரிஞ்சுக்கிட்ட கலைஞர் வந்து எனக்கு எப்போதுமே பிரமிப்பு தான், எப்போதுமே பிரமிப்பு. அவருடைய நேரத்தையும் அவர் நேரத்தை இவ்வளவு டைமென்ஷனில் பயன்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் இதற்கு முன்னால் அப்படி ஒரு தலைவர் இல்லவே இல்லை. எல்லாரும் தனித்தனியாக இருந்திருக்காங்க, தனித்தனியாக இருந்த தனித்தனியாக ஆளுமைகளாக இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு சேர ஒரு சேர ஒரு ஆளுமையோட ஒரு தலைவன் அப்படின்னு கேட்டால் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் எல்லாத்துலேயும் நுணுக்கமாக, விவரமாக, அறிவுபூர்வமாக, ரசனைபூர்வமாக ஒரு மனிதர் இருந்திருக்கிறார் என்றால் அது வந்து இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய க தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இன்னொன்று, எனக்கு சேகர் பாபு ஐயாவோட சகோதரர்கிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த இடத்துல ஒரு விண்ணப்பமாக வைக்கிறேன். கலைஞர் வந்து ஓவியத்தில் வந்து பெரிய ஈடுபாடு கொண்டவர். இன்னைக்கும் தமிழகத்தில் இரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓவியர்கள் அத்தனை பேரையும் ஆதரித்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நிறைய திட்டங்களை எல்லாம் தீட்டினவர். சுவர் விளம்பரங்கள் இருக்கு இல்லையா, சுவர் விளம்பரங்களை எல்லாம் ஆ அது வந்து சும்மா போகிற போக்கில் இல்லை அப்படின்ட்டு அதை வந்து ஓவியத்தன்மையோட ரொம்ப அழகுணர்ச்சியோட மாற்றி கொடுத்த பெரும் பங்கு கலைஞர் அவர்களுக்கு சேரும். அதே மாதிரி வினைகள் வைக்கிறது, எல்லா எல்லா ஏரியாவிலையுமே டிசைன்ஸ் பண்ணி கொடுக்கறது, கார்டு பண்ணால் கூட அதை வந்து அழகுணர்ச்சியோட ஓவியத்தன்மையோட பண்ணுறது, இப்படி எல்லாத்துலேயுமே அந்த கலைஞருக்கு நினைவு நாள், அந்த கலைஞனுடைய நூற்றாண்டு நினைவு நான் இதில் வருடத்தில் என்னுடைய ஒரு ஆசை என்னென்னா, தமிழ்நாட்டில் ஓவியம் படிக்கிற குழந்தைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்காங்க. எல்லார் வீட்லேயும் ஓவிய ஆர்வம் உள்ள குழந்தைகள். அந்த ஓவியம் படிக்கின்ற குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அவர்கள் வரைந்ததை ஒரு இடத்துல வச்சு காட்டுறதுக்கு இங்கே அரங்கம் கிடையாது, இந்த தமிழ்நாட்டிலேயே சொல்கிறேன். ஆனால் கிராமந்தோறும் நூலகங்கள் இருக்கு. ஒவ்வொரு நூலகத்துக்கும் பக்கத்தில் ஒரு சின்ன அறையாவது ஓவியத்திற்கு ஒதுக்கப்பட வேண்டும். அந்த குழந்தைங்க அந்த ஓவியத்தை கொண்டு எங்கே மாட்டி சொந்த பந்தத்தோட அல்லது நண்பர்களோட அந்த ஓவியத்தை கண்காட்சியாக காட்டுகின்ற அந்த ஆர்வத்தை தூண்டணும். அதை கலைஞர் அதில் விருப்பமானதுங்கிறதுனால இந்த நூற்றாண்டில் அந்த செயல்பாட்டை ஒரு முன்னெடுக்க வேண்டிய ஆசையை அவர் முன்னாடி இந்த மேடையில் வைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு ஒரு அரங்கம் பண்ணியிருக்காங்க. திரு இது வந்து ராஜா முத்தையா ஹாலுக்கு பக்கத்தில் திட்டமிட்ட அரங்கம். அந்த அரங்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகுணர்ச்சியோட பண்ணப்பட்டிருக்கும். நான் இதுக்கு முன்னாடியும் பார்த்தேன், இப்பவும் பார்க்குறேன். இதுபோல் அரங்கம் ஏன் திட்டமிட அப்பப்போ பண்ணணும்?
கலைஞருடைய நூற்றாண்டில் இதையே ஓவிய கண்காட்சியும் இது போன்ற இதுகளுக்காக கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரங்கம் திட்டமிடணும். அதில் ஓவியர்கள் தங்களுடைய ஓவிய திறமையை விற்பதற்கும் இது போன்ற கலை நுணுக்கமான விஷயங்களை செய்வதற்கும் அந்த அரங்கம் பயன்பட வேண்டும். அதை இந்த இடத்துல மேடையில் நான் வந்து சகோதரர்கிட்ட வச்சுட்டு நேரம் கருதி என்னுடைய மூத்த முன்னோடி பாக்கியராஜ் சார் அவர்கள், என்னுடைய சகோதரர் கருப்பழனியப்பன் அவர்கள் ஆகியோருடைய பேச்சை கேட்பதற்காக உங்களோடு உங்களாக நானும் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.